ரொம்ப சிறப்பு, ரொம்ப நல்லா சொன்னீங்க கதையை. அந்த கதையை படிக்கும்போது மர்மதேசம் அது இதுன்னு எங்கெங்கேயோ எடுத்துட்டு போனீங்க. அதுக்கு அடுத்ததாக சொல்லணும்னா, இதை வாங்கி வாசிக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய பேச்சு ஒரு ஆர்வத்தை தூண்டுச்சு. எழுத்தாளருக்கு வாழ்த்துக்கள். இந்த சிறப்பான பகிர்வை எங்களோட பகிர்ந்து கொண்ட உங்களுக்கு என்னுடைய நன்றி. அடுத்ததாக நம்மளோட பேசுறதுக்கு நம்மளுடைய இனிய நண்பர் பால்கரசு அழைக்கிறேன். பால்கரசு கடைசி நேரத்துல பேர் கொடுத்தாலும் சிறப்பான பேரா கொடுத்துருக்கிறீங்க. பத்தினியின் ஓலம் கந்தர்வன் கதைகள்ல இருந்து உங்க பேச்சை கேட்க ஆர்வமா நாங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம். வாங்க பால்கரசு.
வந்திருக்க எல்லோருக்கும் மாலை வணக்கம். நாளும் பொழுதும் நலிந்தோருக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமை பெண்களுக்கு இல்லை என்ற வரிகளுக்கு சொந்தமான ஒரு முற்போக்கு சிந்தனையாளர் திரு கந்தர்வன் அவர்கள் எழுதிய கதைகள்ல இருந்து பத்தினியின் ஓலம்ன்ற ஒரு கதையை பற்றி நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட பேச விரும்புகிறேன். இந்த கதை வந்து எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு மதுரை பஸ் ஸ்டாண்டில் ஒரு இருட்டான இரவு, ஒரு 9 மணிக்கு மேலே ஒரு இருட்டான பகுதியில் ஒரு முக்கோணமான ஒரு இடத்துல ஒரு ஆட்டோ வந்து நிற்கிது. அந்த ஆட்டோவிலிருந்து ஒரு பெண்ணும் ஒரு கைப்பிள்ளையை வச்சுட்டு ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் மெதுவாக இறங்குறாங்க ஆட்டோவிலேருந்து. ஆட்டோவிலேருந்து இறங்கும்போது இன்னொரு அம்மா ஒன்று முந்தானையை அப்படி கீழே சரியை விட்டு அந்த முந்தானையை கூட எடுத்து போட முடியாத மனநிலையில் ஒரு அம்மா வந்து அங்கே இறங்கி நிற்கிது. அப்போ அந்த ஆட்டோவிலேருந்து இறங்குற பையன் கந்தர்வன் எப்படின்னா, இந்த கதாபாத்திரங்களுக்கு எந்த இடத்துலையுமே பேரோ ஊரோ எந்த ஒரு விளக்கமுமே எதுவுமே கொடுக்கல. அவர் எழுதுறது கதாபாத்திரம் எல்லாம் அவன், அவள், அவர் அப்படின்ற மாதிரி தான் அந்த கதாபாத்திரத்தை அமைச்சு எழுதியிருப்பார். அந்த பெண்ணை வந்து இறங்கும் போது இந்த பையன் ஓடி போய் ஒரு பஸ் ஸ்டாண்டில் டிரைவர் பின்னாடி போய் கண்டக்டர் போய் கேட்குறான், அண்ணே வண்டி எப்போ எடுப்பீங்க? ஒரு பதட்டமான நிலையில யாருமே கூட்டம் இல்லாத வண்டியாக ஒவ்வொரு வண்டியாக போவிட்டு ஒவ்வொரு பஸ்ஸாக போவிட்டுட்டு எந்த பஸ்ஸில் அதிக கூட்டம் இல்லையோ அந்த பஸ்ஸில் தான் இவன் ஏறி போய் இடம் பிடிச்சி இந்த பெண்ணை கூட்டிகிட்டு போகிறதுக்கு போகிறாங்க. அப்போ டிரைவர் சொல்கிறாரு, இன்னொரு 10 நிமிஷத்தில் எடுத்துருவோம்ப்பா அப்படின்னு. அப்போ திருப்பி ஒடியாரான். ஒடியாந்து ஆட்டோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு, இன்னொரு 10 நிமிஷத்தில் பஸ்ஸை எடுத்துருவாங்க, வெயிட் பண்ணுறாங்க, வாங்க வாங்கன்னு கூட்டிகிட்டு போகிறான். அந்த கைத்தாங்களாக கூட்டிகிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போய் யாருக்குமே இல்லாமல் சென்டரில் ஒரு சீட்டில் உட்கார வச்சு கைத்தாங்களாக உட்கார வச்சு இந்த சைடு அந்த பெண்ணும் இந்த சைடு அந்த பையனும் உட்காந்து அமுக்கி பிடிச்சி உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சென்டரில் இருந்த அம்மா முணங்குது, முக்குது, முணங்குது, மயக்கம், அரை மயக்கத்தோடு இருக்குது. அப்போ பஸ்ஸில் வந்தவங்கெல்லாம் எல்லாரும் திருப்பி பார்க்குறாங்க, ஏதோ முடியாதவங்க போல, ஏதோ பிரச்சனை போலன்னு சொல்லி இருக்காங்க. உட்காந்து பெண் பஸ்ஸு கொஞ்சம் தூரம் போகுது. போக வரை இது வந்து ஏதோ ஒரு குழப்பமான மனநிலையிலேயே அவன் அந்த பெண்ணை வந்து இறுக்கி அமுக்கி பிடிச்சி உட்கார வச்சுக்கிட்டே இருக்காங்க.
பஸ்ஸு கொஞ்சம் தூரம் போய் மேலூரை தாண்டி போகும்போது அந்த அம்மா எந்திரிச்சு, ஏண்டா என்ன இப்படி பண்ணுறீங்க, எனக்கு எதுவுமே தெரியாதாடா, என்னை எப்படி பண்ண அந்த வெட்டுடைய காலி உங்களையெல்லாம் சும்மா விட மாட்டாடா, நீங்கள் என்னை இப்படி பண்ண, நான் அவனை பார்க்க கூட இல்லைடா, நீங்களாம் நல்லா இருப்பியலாடான்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து முண்டி எந்திரிச்சு கத்துது, வீரியத்தோட கத்துது. பஸ்ஸில் இருக்கிற எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க, என்ன இது அப்படின்னு. அப்போ இந்த பையனுக்கும் இவங்களுக்கு ரொம்ப பதட்டத்தில் பிடிச்சி வலுக்கட்டாம அமுக்குறாங்க, அமுக்கி உட்கார வைக்கிறாங்க. உட்கார வைக்கும்போது எல்லாரும் கேட்குறாங்க, இல்லை இல்லை கொஞ்சம் தூரம் மாத்திரை போடாமல் ஒன்று வந்துட்டோம், மாத்திரை போட்டால் தூங்கிடுவாங்க சரியாயிரும் அப்படின்னு சொல்லி அந்த கொஞ்சம் அப்படியே குழப்பமான கன்வின்ஸ் பண்ணுறாங்க எல்லார்ட்டையும். அது பிறகு பஸ்ஸு போயிட்டே இருக்குது. கொஞ்சம் தூரம் போனவுடனே டிரைவர் கண்டக்டர் வந்து கேட்குறாரு, ஏமா முடியாதவங்களெல்லாம் நீ ஒரு டாக்ஸி பிடிச்சி ஏற்றிட்டு வர்றது தானே, இப்படி போட்டு உயிரை வாங்குறிய இந்நேரத்தில் எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க பஸ்ஸில் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் தூரம் போனவுடனே அந்த அம்மா, நீங்களாம் நல்லா இருப்பீங்களாடா, நான் அவனை பார்க்கவே இல்லையடா, என்னை எப்படி சொல்றீங்களடா, நீங்கள் அந்த வெட்டுடைய காலி உங்களை சும்மா விட மாட்டாருன்னு சொல்லி திருப்பி அதே டைலாக்கு. அப்போ இவங்க என்ன பண்ணுறான், அந்த பையன் டக்குன்னு ஓங்கி ஒரு அடி அடித்து அந்த அம்மாவை அமுக்கி சோலில் பிடிச்சி அமுக்கி உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்ச உடனே எல்லாரும் இந்த என்னப்பா மனுஷன் தூங்க முடியலையே அப்படின்னு சொல்லி பஸ்ஸில் வர்றவங்கெல்லாம் எல்லாரும் திட்டுறாங்க. இல்லை சார் கொஞ்சம் சரியாயிருன்னு சொல்லிட்டு பேக்கில் இருந்து ஒரு மாத்திரை எடுத்து வலுக்கட்டாயமாக அமுக்கி அந்த அம்மா வாயில் போட்டு தண்ணியை ஊற்றுறாங்க. அந்த அம்மா துப்புது அப்படியே. அப்போ பக்கத்தில் உள்ளவங்க மேலெல்லாம் தண்ணி படுது, மாத்திரை கீழே போயிடுச்சு. பக்கத்தில் உள்ளவங்களாம் சண்டைக்கு வராங்க, ஏப்பா ஒரு டாக்ஸியை பிடிச்சி கூட்டிகிட்டு வரக்கூடாது, பைத்தியங்களெல்லாம் இப்படி கொண்டுட்டு வரீங்களான்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் திட்டுறாங்க. திட்டினவனே இவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவன் அடிக்கிறான். அடித்த உடனே, ஏண்டா நீ என் தம்பி தானடா, நீ ஏனே அடிக்கலாமா, நான் சொல்றதை நீ கூட நம்ப மாட்டியா, நான் அவனை பார்க்க கூட இல்லைடா, அந்த வெட்டுடைய காலி உங்களையெல்லாம் சும்மா விட மாட்டாடா, இப்படி அவாண்டமா பழி சுமத்துறீங்களாடான்னு என்னை வீட்டுக்குள்ளே அடைச்சி போட்டெல்லாம் கத்துது அந்த அம்மா. கத்துனவனே இவன் என்ன செய்வான், அடிச்சு அடிச்சு உட்கார வச்சு மயக்க நிலையில அந்த அம்மா அப்படியே படுத்துருது. படுத்தவொடனே பஸ்ஸு கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கு. போனவுடனே திருப்பத்தூர் வந்துடுது. திருப்பத்தூர் வந்தவொடனே அந்த அம்மா மயக்கம் தெளிச்சு எந்திரிச்சு இயல்பாக பேசுகிறாங்க. ஓ, இங்கே தானே நம்ம அந்த அவங்க மகளை கட்டி கொடுத்தாங்க, ஆமாம் இங்கே கூட இருக்கிறேன்னு சொன்னாங்களே, நல்லா இருக்காளா, எப்படி இருக்கா, அவங்களுக்கு எத்தனை குழந்தை அப்படின்லாம் பேசிட்டு வருது. பேசிட்டு இருந்தவொடனே எல்லாரும் கொஞ்சம் சமாதானமாகறாங்க. சமாதானம் பின்னாடி கொஞ்சம் தூரம் ஆனவுடனே திருப்பி இந்த கண்ட்ராக்டர் இவன் மாதிரி தான்டா சட்டை போட்டிருந்தான், இவன் சட்டை மாதிரியே இருந்தான், இவனை மாதிரியே தான்டா இருந்தான், நான் அவனை பார்க்க கூட இல்லைடா அப்படின்னு அந்த அம்மா அதே டைலாக் அதே பேச்சு. அந்த டிரைவர் என்ன செய்கிறாரு, ஓரமாக வண்டியை நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டிட்டு, ஏம்மா இப்படி கத்திக்கிட்டே வந்தால் நான் எப்படி வண்டி ஓட்டுறது, எல்லாரும் தூங்குறாங்க இல்லையா, நைட் அன்டைம் இல்லையா, நீங்கள் ஒரு ஆளுக்காண்டி எத்தனை பேருக்கு சங்கட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வண்டியை நீங்கள் இறங்கி போங்க அப்படின்னு சொல்லி இறக்கி விட பார்க்குறாங்க. இவர் வந்து சமாதானப்படுத்துகிறார், இல்லை முடியாது, கொஞ்சம் தூரம் இல்லை சரியாயிரும், நாங்கள் சரி பண்ணிடுறோம்னு சொல்லி உட்கார வச்சு இந்த பயணம் அப்படியே போய்கிட்டே இருக்குது, நீண்டு கொண்டே இருக்குது. இதே மாதிரியே இதே அவனை இப்போ திருப்பி அதே டைலாக் தான், நீங்கள் நல்லா இருப்பியலா வெட்டுடைய காலி, இதே ஒரு டைலாக்லேயே போயிட்டுருக்கு. போனவொடனே புதுக்கோட்டை வந்துடுச்சு. புதுக்கோட்டை வந்தவொடனே ரயில்வே ஸ்டேஷன் ஓரமாக நிப்பாட்டிட்டு டிரைவர் கண்டக்டர் நிப்பாட்டிட்டு, இனிமேல் வந்து நீங்கள் இந்த பஸ்ஸில் போக முடியாது, அவங்க கும்பகோணம் வர போகணும், நீங்கள் இனிமேல் பஸ்ஸில் உங்களை வச்சுட்டு நான் இப்படி கத்திக்கிட்டே வருது இந்த அம்மா, உங்களை கொண்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி அவங்கள இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் இறக்கி விட்ருவாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் கையில் காசு இருக்காது, ஒன்றும் இருக்காது, எப்படி போகிறது அப்படின்னு தெரியாமல் டாக்ஸி பிடிச்சி போகிற அளவுக்கு அவங்கள்ட்ட வருமான வசதி எதுவுமே இல்லை. அந்த அம்மா அங்கேயே நின்றுவாங்க. கதை இங்கேயே முடிச்சிருவார். அதுக்கடுத்து அவங்க எப்படி போனாங்க, ஒரு டாக்ஸியை பிடிச்சி டாக்ஸியை கூப்பிட்டாருன்றதோட நிப்பாட்டியிருக்கோம். அவங்க டாக்ஸியை பிடிச்சி எப்படி போனாங்க என்னன்றதை அவர் விரிவாக எந்த இடத்துலையுமே சொல்லலை. அவர் ஒரு பஸ்ஸில் நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை மீண்டும் மீண்டும் அந்த ஒரே டைலாக்கோடவே ரொம்ப அருமையாக சொல்லியிருப்பார். எதை பற்றி எந்த நியாயம் தர்மம் எதை பற்றியுமே எங்கேயுமே விளக்கியே பேசியிருக்க மாட்டார். ஏன் அந்த அம்மா கத்துனாங்க, எதுக்கு, எதுவுமே தெரியாது. இது மாதிரி நம்ம வழிப்போக்கில் ரயில்வே ஸ்டேஷனில் பல இடங்களில் நம்ம பல பெண்களை நம்ம பார்த்துருப்போம். மேலோட்டமாக பைத்தியம், லூஸு, என்னென்னமோ பேர் வச்சு சொல்லிட்டு கடந்திருப்போம். அதுக்கு பின்னாடி இருக்கிற எந்த வழிகளையோ எதை பற்றியுமே நம்ம சிந்திச்சு பார்க்க கூட நமக்கு நேரம் இல்லை. ஆனால் கந்தர்வன் வந்து ரொம்ப அருமையாக எழுதியிருப்பார். அவரோட பல கதைகள் எனக்கு ரொம்ப இன்னும் புல்லரிக்கும் அவர் வாசிக்கும்போது. அது ஒரு பெண்களோட மையப்படுத்தி ரொம்ப அருமையாக எழுதியிருப்பார். இந்த கதையை முடிஞ்சால் நீங்கள் வாசிச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.